தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான vijay அவர்கள் நேற்றைக்கு திருவான்மியூரில் ஒரு மண்டபத்தில் கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய டென்த்து டுவெல்த்து பாஸ் ஆன முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசு தொடங்கி வழங்கி ஊக்குவித்து அவர்களுக்கு சில அறிவுரைகளும் வழங்கியிருக்கிறார். போன ஆண்டும் செய்த மாதிரி இந்த ஆண்டும் அது தொடர்ந்தியாக செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு மட்டுமல்ல, இன்னும் எத்தனை ஆண்டுகள் நீங்கள் இன்னும் பல ஆண்டுகள் வந்து எந்த ஒரு வேலையை மாணவர்களை ஊக்குவிக்கக்கூடிய வேலையை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, விஜயினுடைய அந்த அறிவுரை. அண்ணன் seeman அவர்கள் இதுதான் கேப்பு, நம்ம வந்து அவரோட இணைச்சிக்கலாம் அப்படின்றத பார்க்காம நான் தான் மூத்தவன் நான் தான் மூத்தவன் vijay என்னை தேடி தான் வரணும், நான் எப்படி அவ அவரை தேடி போக முடியும்னு சொல்லி ஒரு பேச்சு ஒன்று கொடுத்துருக்கிறார். நானும் பல தேர்தல் அப்படி இப்படின்னு நிறைய பேசியிருக்கிறார். அண்ணன் சீமானுக்கு வேலையே இல்லை, அடிக்கடி சிரிப்பு காட்டிக்கிட்டு சிரிப்பு போலீஸ் மாதிரி. சரி, அது எல்லாத்தையும் பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் விஜயினுடைய அரசியல் தொடங்கி அண்ணன் seeman அவர்களுடைய சிரிப்பு அரசியல் வரைக்கும் என்னால் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, அண்ணன் vijay அவர்கள் இரண்டாவது முறையாக இந்த கல்வி உதவித்தொகையாக இருக்கட்டும், அந்த மாணவர்களை ஊக்குவிப்பதற்கான ஒரு விஷயமா இருக்கட்டும், இதுக்கு முதல்ல பிக் சல்யூட். ஏன்னா எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் செய்யாததை யாரும் செய்யாமலாம் இல்லை, செஞ்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அதை வருட வருடம் அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு நீங்கள் நகர்த்துறீங்கும் போது மாணவர்கள் மத்தியில் ஒரு உற்சாகம் கிடைக்கும். பாராட்டுதலுக்கு ஒரு விஷயம் மாணவர்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா இன்னும் அவங்க அதிகமாக முயற்சி பண்ணி படிப்பதற்கு ஒரு ஆர்வம் கிடைப்பாங்க. vijay சொன்ன ஒரு மூன்று விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அண்ணன் seeman அவர் என்ன சொன்னாங்கன்றது அதுக்கப்புறம் பார்ப்போம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா அரசியல். அதாவது நல்லா படித்தவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமான்றதான் அவருடைய கேள்வி. அவர் என்ன சொல்றாரு, மருத்துவம், பொறியியல் இந்த படிப்புக்கெல்லாம் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க, நிறைய டாக்டர்ஸ், நல்ல டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, நிறைய இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் இந்த அரசியல் அப்படின்றது ஏன் ஒரு துறையாக்கக்கூடாது? எப்படி எம்எல்ஏ எம்பிஸ்லாம் இருக்காங்களோ அது மாதிரி அரசியலை ஏன் ஒரு துறையாக்கக்கூடாது? உதாரணத்துக்கு டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் இவங்கெல்லாம் ஒரு துறை, அதெல்லாம் ஒரு தொழில், ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க ஏன் அரசியலை ஒரு ப்ரொஃபஷனல் எடுக்கக்கூடாது? வருங்கால நல்லா படித்து வந்த இளைஞர்கள் ஏன் அரசியலை சூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி முதல் ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருக்கிறார். அந்த ஒரு துறை இருக்கணுன்றது என்னுடைய கருத்தாக இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்துருக்கிறார். இரண்டாவது, அந்த மறைமுக அரசியலில் மாணவர்கள் ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நல்லா அவங்கள்ட்ட கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் அரசியலில் வருவதற்கு இது இருக்குன்னா எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குன்னு சொல்லிட்டு மாணவர்கள்லாம் கூச்சலிட, உங்களுடைய ஆர்வம் புரியுது, இப்போதைக்கு படிங்க, அதுக்கு பிறகு அரசியலை பற்றி யோசிக்கலாம், நல்லா படிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இல்லை, முக்கியமான விடயம் பார்த்தீங்கன்னா, கள்ளச்சாராயம் அப்படின்னாலே போதைப் பொருட்கள் அரசு தடுக்க தவறு இருந்தாலும் கூட நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப நம்மக்கிட்ட ரொம்ப இருக்கணும். ஸோ இப்போ இது தப்புன்னு தெரிஞ்சும் நம்ம அதை வந்து போதை பழக்கம், ஐ மீன் போதை, அது வந்து கள்ளச்சாராயம் வந்து உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சு நம்ம எடுத்துக்கொள்ளாமல் இருந்தால் அது நம்மளுடைய சேஃப்டியை தடுக்கலாம், கொள்ளலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இரண்டாவது, நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க.
நல்ல நண்பர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறது உங்களுக்கு உங்களுடைய பதிலாக கூட இருக்கலாம். நல்ல நண்பர்கள் அப்படின்னாலே யார் நல்ல நண்பர்கள், எப்படி நம்ம தேர்ந்தெடுத்து போய் நல்ல நண்பர்கள் பழக முடியாது. நல்லவனா கெட்டவனான்றது பழகுனத்துக்கு பிறகு தான். அதனால தான் பழகுனதுக்கு அப்புறம் தான் பாலும் புளிக்கும்ன்ற மாதிரி தான் சொல்ல ஒரு பழமொழி உண்டு. ஸோ அதை மாதிரி சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி அவங்க ஒரு வேளை போதைக்கு அடிமையாக இருந்தாலும் தயவுசெய்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி திருத்துங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக நீட்டாக மாணவர்கள் மத்தியில் ஒரு உரையை நிகழ்த்தியிருக்கிறார். இதில் மாணவர்கள் சரி, சில அரசியல் பேச்சுகளும் இந்த மேடை அது இல்லை, நம்ம இந்த மேடையிலையும் பேச வேணாம்னு சொல்லி அதை நகர்ந்தும் போயிருக்கிறார். இதில் அண்ணன் seeman அவர்கள் அவர் ஒரு குத்தூசி மாதிரி அவர் தானாகவே அதில் இணைச்சிக்கிறார். நல்லா பாருங்க, நேற்றைக்கு பேசியிருக்க மாதிரி தம்பிக்கு வாழ்த்துக்கள், இது ஒரு கூட்டணி கட்சாணி அப்படி இப்படிலாம் சொல்கிறார். என்றைக்குமே ஒரே ஒரு கேள்வி என்கிட்ட இருக்குங்க, அண்ணன் சீமானோடு vijay அவர்கள் எதற்காக கூட்டணி வைக்கணும்? முதல் கேள்வி. ரெண்டாவது, vijay அவர்கள் சீமானோடு கூட்டணி வைக்க ஆசைப்பட்டதா கட்சி ஆரம்பிச்சாரா அப்படின்றது ரெண்டாவது கேள்வி. இன்றைக்கு செய்தியாளர் சந்திப்பில் அண்ணன் seeman அவர்கள் ஒரு கேள்வி செய்தியாளர் கேட்குற இந்த மாதிரி விஜயோடு நீங்கள் கூட்டணிக்கு போவீங்களா அப்படின்னு சொல்லி, நான் எதுக்கு போகணும், எப்படி நான் எதுக்கு போகணும், vijay தான் சின்ன பையன், vijay என்னோட என்னோட சின்ன பையன், அவன் தான் என்னை தேடி வரணும், நான் எட்டு வயது விஜயோட பெரிய, எதுக்கு பெரியவன் சின்னவன் எதுக்கு, கூட்டணி ஜெயிக்கணுமா தோக்கணுமா அதுதான் மேட்ரு, கூட்டணி வேணுமா வேண்டாமா இதுதான் மேட்ரு. நீங்கள் எத்தனை வயசு, எட்டு வயசாக இருங்க, இருபத்தோரு வயசாக இருங்க, முப்பத்தோரு வயசாக இருங்க, ஏன் ஐம்பது வயசு எழுபது வயசு எவ்வளோ வயசு வேணால் இருங்களேன், தப்பு இல்லையே. என்னோட எட்டு வயசு பெரிய சின்ன பையன், நான் எப்படி அவனை தேடி போக முடியும், அவன் தான் என்னை தேடி வரணும். அது அண்ணன் seeman தம்பி தான் என்னை தேடி வரணும், நான் எப்படி போக முடியும்?
இதெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது என் தம்பி தான். நான் தான் பெரியவன், அவரை விட எட்டு வயது பெரியவன் நான். நான் அண்ணன், அவர் தம்பி. அவர் தான் முடிவெடுக்கணும். அண்ணன் கூட போவோம், அண்ணன் கூட போய் அண்ணன் கூட நிற்போம் அப்படின்னு முடிவெடுக்க வேண்டியது யாரு? அவர் தான். இப்போ நான் எத்தனை தேர்தலை சந்திச்சிட்டு இருக்கேன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து அஞ்சு வயதுலேருந்து அரசியல் களத்தில் இருக்கேன். பல பெரிய பெரிய தலைவர்களோட நெருக்கமாக பழகியிருக்கேன். அரசியல் அனுபவம் இருக்குது, இது இருக்குது. இந்த வேலையை நாங்கள் செய்கிறோம். எனக்கு ஒரு கனவு இருக்குது. என் நாட்டை எப்படி மாற்றி படைக்கணும், கல்வி எப்படி கொடுக்கணும், மருத்துவத்தை எப்படி கொடுக்கணும், வேளாண்மை எப்படி மீட்டு உருவாக்கம் செய்யணும், நீரை எப்படி தேக்கணும், எப்படி என் பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு இது இருக்குது. வறுமை எப்படி ஒழிக்கிறது, பாலும் முட்டை இருந்தால் பசிங்கிற ஒன்றும் இல்லாமல் போய்க்கணும்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் அடிப்படையில் உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த மாதிரி
பல அஞ்சு வயசுலேருந்து இருக்காராம் அவர் அப்படியே அரசியலில். என்ன அஞ்சு வயசுலேருந்து எப்படி? அஞ்சு வயசுல ஒன்றாவது போயிருப்பாரு, ஒன்றாவது போய் அஞ்சு வயசுல எப்படி ஒன்றும் விளங்கலையே. அஞ்சு வயசுல அஞ்சு வயசுல எப்படியா இருக்கும்? யாருக்காவது தெரியுமா அஞ்சு வயசுல அரசியல்ன்றது தெரியுமா? அண்ணா அஞ்சு வயசுலேருந்தே அரசியலில் இருக்கிறாராம். அஞ்சு வயசு அரசியல்வாதி அண்ணன் seeman அவர்கள் இந்த மாதிரி ஒரு கோடை டீகோட் பண்ணியிருக்கிறாப்புல. நான் அஞ்சு வயசுலேருந்து இருக்கேன், பல தலைவர்களோடு பழகியிருக்கிறேன், பல தேர்தல்களை சந்திச்சிருக்கிறேன், மக்கள் என்ன நேசிச்சிருக்கிறாங்க, இன்னைக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. தம்பி புதுசாக வராரு, தம்பியினுடைய அந்த கொள்கை என்னன்றது தெரிஞ்சு அண்ணங்கிட்ட தம்பி தேடி வந்தால் நான் அண்ணன் ஏற்றுக்கிறேன். எப்படி அண்ணன்கிட்ட vijay அவர்கள் தேடி வருவாராம். சீமானோடு கூட்டணி வைக்கவா vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்றத ஆரம்பித்தார். vijay மக்கள் இயக்கத்திலிருந்து அது ஒரு அரசியல் கழகமாக அரசியல் இயக்கமாக மாறுவதற்கு சீமானோடு கூட்டணி வைக்கவா? இது நாள் வரைக்கும் அண்ணன் seeman அவர்கள் கூட்டணி வேண்டாம் கூட்டணி வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்த இந்த வாயால் இன்னைக்கு கூட்டணிக்கு வந்தால் ஏற்ப ஏற்று போவோம், அதிமுகவுக்கு அந்த பெல்ட் அடிச்சுட்டு இருக்காரு, அது ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜயோடு பம்பர் பெல்ட் அடிக்க பார்க்குறாரு. என்ன பம்பர் பெல்ட்னா அது ஒரு புதிய விதமான பெல்ட்டின்னு வச்சுக்கோங்க. இது நாள் வரைக்கும் நான் தான் வீரன், நான் தான் சூரன், நான் தான் தலைவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் இப்போ விஜயோடு கூட்டணி வைக்க பார்க்கிறார். ஐந்து வயது அரசியல்வாதி அண்ணன் seeman அவர்கள். இது எங்கே போய் முடிய போகுதோ? அண்ணன் vijay அவர்கள் கூட்டணிக்கு வருவாரே ஆனால் சற்று யோசிக்கணும். எதனால் யோசிக்கணும்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அது இன்னும் இன்னும் டெப்த்தாக பேசணும் அப்படின்னா அது பேசும் பொருளாக மாறிவிடும் அப்படின்றதுக்காக அதை தவிர்த்து விட்டு vijay அவர்களுடைய இந்த அரசியல் களம் இப்போதிலிருந்தே தொடங்க ஆரம்பம். இன்னும் இரண்டு மூன்று மாதங்களுக்குள்ளே அவருடைய பரப்புரை அரசியல் இயக்கங்கள் எல்லாம் கொள்கையெல்லாம் அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மேபி அண்ணன் vijay அவர்கள் அரசியல் தொடங்கி இருபத்தி ஆறில் ஒரு டஃப் ஃபைட்டை கொடுப்பாரா? அதிமுக திமுகன்ற இருபெரு ஒரு துருவங்களுக்கு மத்தியில் இந்த தமிழக வெற்றி கழகம் எப்படிப்பட்ட ஒரு ஒரு வாய்ப்பை மக்களுக்கு, ஏ இல்லை மன்னிக்கணும், மக்கள் எப்படிப்பட்ட வாய்ப்பை தமிழக வெற்றி கழகத்திற்கு குறிப்பாக விஜய்க்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்ப்போம். என்ன நடக்க போகுது? அண்ணன் seeman அவர்கள் ஆசைப்படுறது நப்பாசையாக போயிருமா, இல்லை இணைந்து ரெண்டு பேரும் வந்து பணியாற்ற போகிறாங்களா? களத்தில் இரண்டு பேரும் இரண்டு இரண்டு துருவங்கள் மாறி நிற்க போகிறாங்களா? அதிமுக திமுகவுக்கு, பாஜக காங்கிரஸ்க்கு, இன்னும் ஏனைய கட்சிகளுக்கு சவாலாக இருக்க போகிறாங்களா அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது joswa. நன்றி, வணக்கம்.